ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் எப்போதும் போல் ஏர்லியாக எழுந்துச்சி கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோவை நான் எடுத்துட்டு 8:15க்கெலாம் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சுட்டேன். பட் நைட்லேருந்து நம்ம வீட்டில் ஒய்ஃபை கிடையாது. காலையில் கரண்ட்டு, நான் வீடியோ எடுக்கும்போது மட்டும்தான் கரண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறமா கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போனாலே நெட்ஒர்க் இருக்காது, நெட்ஒர்க்கும் இல்லை. என்னால் போஸ்ட் பண்ண முடியல. லேட்டாக தான் இந்த வீடியோ வந்து நான் எத்தனை மணிக்கு போஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறதே தெரியல. நெட்ஒர்க் வந்த உடனே கரண்ட் வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு நான் வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி காலையில் ஸ்பெஷல் வந்து சோறு பொங்கி, அதுக்கப்புறமா நேற்றுக்கு அண்ணன் தோட்டத்துலேருந்து பீட்ரூட் கீரை பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, ஸோ அந்த கீரையை பொரித்து, அதுக்கப்புறமா இட்லியை வச்சு சாம்பார் வச்சு தம்பிக்கு ஒரு ஆம்லேட் போட்டு இதுதான் மார்னிங் ஸ்பெஷலாக பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து ரொம்ப கைண்டாக பேசுகிறீங்க, அக்கா உங்கள் வீடியோஸ் நல்லா இருக்குது, நீங்கள் ரெகுலராக வீடியோ போடுங்க, உங்கள் வீடியோவுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஒரு சகோதரர் எனக்கு கால் பண்ணி பேசினாங்க, அக்கா உங்கள் வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு காதில் ஒரு கம்மல் கிடையாது, ஃபேஸில் வந்து ஒரு மேக்கப் கிடையாது, ஒரு ட்ரெஸ்ஸு வந்து நீங்கள் வந்து ரொம்ப கிராண்டாக ட்ரெஸ் பண்ணுறது கிடையாது, ரொம்ப எளிமையாக ஒரு கிளாமர் இல்லாமல் ஒரு பாட்டு கூட கேட்காம ரொம்ப சிம்பிளாக ரொம்ப லைவாக நீங்கள் வீடியோ போடுறீங்க. ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்காங்க கிளாமர் இருந்தால் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு நினப்பையே நீங்கள் வந்து மாற்ற வச்சிட்டீங்கக்கா, உண்மையிலே நீங்கள் வந்து சூப்பராக வீடியோஸ் போடுறீங்க, நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு எப்போவும் சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு சகோதரர்கள் கூட எனக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. இதை கேட்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு ஆணுமே ஒரு பெண்ணை வந்து பார்க்கும்போது தப்பான நோக்கத்தில் வந்து பார்க்குறதே கிடையாது. ஒரு சிலர் அப்படி இருந்தாலும் எல்லா ஆண்களும் அப்படி கிடையவே கிடையாது. எனக்கு ஃபோன் பண்ணி பேசின வரைக்கும் யாருமே இது வரைக்கும் ஒரு சின்ன வார்த்தை கூட தகாத வார்த்தை என்கிட்ட பேசினதில்ல. எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக பேசுகிறீங்க. ஸோ உங்கள் எல்லாருடைய ஆதரவும் எனக்கு வந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மழை தாங்க எனக்கு பிரச்சனை. நெட்ஒர்க் வந்து ரொம்ப கட் ஆகுது. ஒய்ஃபை வீட்டில் வந்து ஒய்ஃபை வச்சும் கரண்ட் இருந்தால் தான் ஒய்ஃபை யூஸ் பண்ண முடியும். அப்படியே கரண்ட் வந்தாலும் சம்டைம்ஸ் வந்து ஒய்ஃபை ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கனால தான் என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. டேமுக்கு போய் போஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போனாலுமே அங்கேயும் 3G நெட்ஒர்க்லாம் கிடையாது, 2G தான் இருக்குது. அதை வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அதனால தான் வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக அந்த வீடியோ வந்து போஸ்ட் ஆகுது. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை நமக்கு ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருங்க. Have a nice day. Thank you.